ஆண்கள் மட்டுமே பங்கேற்கும் வினோத திருவிழாவை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே முதல்நாடு கிராமம் இருக்கு. இங்க உள்ள கண்மாய்க்கரையில எல்லை பிடாரியம்மன் பீடம் அமைஞ்சிருக்கு. இங்க வருஷத்துக்கு ஒரு முறை புரட்டாசி மாதத்துல ஆண்கள் மட்டும் வழிபடும் வினோத திருவிழா நடத்தப்படுது. இதுக்கு ஒரு காரணமும் சொல்லப்படுது. பழங்காலத்துல அஞ்சு அண்ணன் தம்பிகளோட பிறந்த பெண் ஒருவர் தனது அண்ணிகளால துன்புறுத்தப்பட்டிருக்காரு. இதனால மனமுடைஞ்ச அந்த பெண் வீட்டிலிருந்து வெளியேறி முதல்நாடு கிராமத்தில் இருக்கக்கூடிய கண்மாய் கிட்ட வந்த உடனே மாயமாகி இருக்காங்க. அதுக்கப்புறமா முதல்நாடு கிராம மக்களோட கனவுல அந்த பெண் தோன்றி, நான் இந்த இடத்துல தெய்வமா இருந்து காப்பாற்றுவேன் அப்படின்னும், என்ன ஆண்கள் மட்டும் வருஷத்துக்கு ஒரு முறை ஆடுகளை பலியிட்டு வழிபடணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துல பெண்கள் அந்த பகுதிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னதால ஆண்டுதோறும் ஆண்கள் மட்டும் கலந்து கொள்ளும் திருவிழா நடத்தப்படுவதா அந்த கிராமத்து மக்கள் சொல்றாங்க. திருவிழா நடக்கும் நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அறிவிச்சதுக்கு அப்புறமா பெண்கள் யாருமே அந்த பகுதிக்கு போக மாட்டாங்களாம். திருவிழா நேரத்துல ஆண்கள் ஒன்னா சேர்ந்து மண்ணால பீடம் அமைச்சு எல்லை பிடாரியம்மன் உருவம் செய்வாங்க. அதுக்கப்புறமா நூறு செம்மறி கிடாய்களை பலியிட்டு அதன் தலைகளை பீடத்துக்கு முன்னாடி வச்சு கைக்குத்தல் பச்சரிசி சாதம் செய்து அதை உருண்டைகளா உருட்டி பூஜை செய்வாங்க. இதுக்கப்புறமா பண ஓலையால செஞ்ச மட்டையில சாப்பாடை பரிமாறுறாங்க. இந்த சாப்பாடை வீட்டுக்கு எடுத்துட்டு போக கூடாது அப்படிங்கிறதுனால மீதம் இருக்கக்கூடிய உணவுகளை அங்கேயே மண்ணுல குழி தோண்டி புதைச்சிடுறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நல்ல மழை பெஞ்சி விவசாயம் செழிக்கிறதுக்காக இந்த திருவிழா நடத்தப்படுவதா கிராமத்து மக்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திருவிழாவுக்காக வயல்கள்ல விளைஞ்ச நெல்மணிகளை கிராமத்துல இருக்கக்கூடிய விவசாயிகள் கிட்ட இருந்து நேர்த்திக்கடனா வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஆடுகளை பலியிட்டு அதை சமைச்சு ஆண்களுக்கு மட்டுமே அன்னதானமா வழங்குறாங்க. இந்த மாதிரி வினோத திருவிழா நடக்கிறத பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லைன்னா அந்த மாதிரி திருவிழாவுக்கு நீங்க போயிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காம பதிவிடுங்க.